புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம், தர்மத்தாய் மக்களின் தெய்வமான புரட்சி தலைவி அம்மா உருவாக்கிய இயக்கம், அம்மா உருவாக்கிய இயக்கம்.
கை கை தட்டாதீங்க அக்கா, கை தட்டினீங்கன்னா கேட்காதான்.
இந்த இயக்கத்தை யாராலும் அழிக்க முடியாதுங்க. அம்மாவுடைய ஆசைப்படி நூறு ஆண்டுகள் கழிந்தாலும் எங்கள் அம்மாவுடைய ஆட்சி, எங்கள் இயக்கத்தினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கும். தொடர்ந்து எங்கள் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் நிச்சயமாக இந்த ஆட்சியை நல்லபடியாக வழிநடத்தி, ஒரு பெண்ணாக அவங்க இன்னைக்கு எத்தனை சோதனை சந்திச்சாலும் நேற்று பார்த்திருப்பீங்க, சிரிச்சுக்கிட்டே ஜெயிலுக்குள்ள போனாங்க, சிரிச்சுக்கிட்டே ஜெயிலுக்குள்ள போனாங்க, சிரிச்சுக்கிட்டே ஜெயிலுக்குள்ள போனாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அம்மா மேல் அவங்க வைத்துள்ள நம்பிக்கை. நேற்று சமாதியில போய் சொல்லிட்டு தான் போனாங்க. இன்றைக்கு அம்மா தக்க ஒரு நல்ல முடிவை புரட்சி தலைவி அம்மா கொடுத்துட்டு போயிருக்காங்க. நிச்சயமா இந்த கழகம் தொடர்ந்து மக்களுக்கு பாடுபடும். அம்மாவுடைய திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். மேதகு ஆளுநருக்கு மீண்டும் எங்கள் மனமார்ந்த நன்றியை எங்கள் கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆளுநர் அவர்கள் தாமதமாக தந்தாலும் கூட ஒரு நல்ல செய்தியை தமிழக மக்களுக்கு தந்திருக்கிறார்கள். இது நல்ல செய்தி. அதை நாங்கள் தாமதமாகவே கருதவில்லை. அவர் நன்றாக யோசித்து யோசித்து பார்த்து ஒரு நல்ல முடிவை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவித்திருக்கிறார். அதற்காக நாங்கள் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேம், அடுத்த கட்டமா வந்து வேலைகள் எந்த அளவுக்கு, திட்டங்கள்லாம் எவ்வளவு ஃபாஸ்டா இருக்கும் மேம், கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா?
அது நம்ம எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புமிகு சின்னம்மா அவர்களின் அறிவுரையின் பேரில்.
மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சற்று முன்னுடன் இணைந்திருங்கள்.